Hi hello my dear மக்களே, எல்லாருக்கும் ஒரு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் தான் உங்கள் Amutha Surya ஃபேமிலி பேசுகிறேன். இன்றைக்கி திருமண நாள், பிறந்தநாள் கொண்ட அனைத்து நல்லவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்று போல் என்றும் சந்தோஷமாக இருக்கணும், சிரிச்ச முகத்தோட. சரிங்க, நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் கிடைச்சி நல்லபடியாக வாழ்க்கையில் சகல சௌபாக்கியத்தோடு இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கும்புற திருச்செந்தூர் முருகன்ட்ட வேண்டிக்கிறேன். சரிங்களா? இன்றைக்கி என்ன எதை பற்றி பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கணவர்மார்கள் அவங்கள பற்றி தான் கொஞ்சம் பேசலான் இருக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வைக்கிற குழம்பு இருக்கட்டும், சோறாகட்டும், குழம்பு வச்சா அது நல்லா இல்லை, இதில் உப்பு இல்லை, உரப்பு இல்லை, அது இல்லை, இது இல்லை, என்ன செய்கிற வேறு மூத்திர தண்ணி மாதிரி இருக்கிற குழம்பு அப்படி இப்படின்னு சொல்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, அது எப்பயுமே சொல்கிற ஆள் தான் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க, அதை நம்ம கேர் பண்ணுறதுல விட்டுறோம் நம்ம சரின்னு சொல்லிட்டு. அந்த குழம்பை சாப்பிட்றனால அப்படி இருக்குங்க. அப்புறமா வந்து ஒரு 5 தோசை 6 தோசை சாப்பிட்றீங்க. அந்த குழம்பு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு 5 தோசை 6 தோசை சாப்பிட்றீங்க. சரி போ, நல்லா இல்லைன்ற இனிமேல் சாப்பிட போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டு மாவெல்லாம் ஃப்ரிட்ஜ் தூக்கி வச்சுட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் 2 தோசை சுடுவா போ, என்ன பண்ணுறது, தின்னு தான் தொலைக்கணும். ஏன் அப்படி திங்கிறீங்கன்னு கேட்குறேன். நல்லா இல்லைன்றீங்க குழம்பெல்லாம் வைக்கிற குழம்பு, அப்புறம் என்ன 8 தோசை 10 தோசை எதுக்கு அடுக்கணும்? அது நல்லா இருந்தால் நல்லா இருந்தால் சொல்லி தொலைக்க வேண்டியதானே. அது என்ன சொல்கிறது இல்லைன்னா அப்படி ஒரு கிரீடம் இறங்கிருமா கீழே உங்களுக்கு? எங்கள் அம்மா சமைச்சா அப்படி இருக்கும், எங்கள் அம்மா அப்படி சமைப்பாங்க சின்ன வயசில், அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். என் பக்கத்து வீட்டில் அக்கா வீட்டிலலாம் எங்கள் அம்மா சமையல் தான் போய் கேட்பாங்க. அவங்க கறி குழம்பு வச்சுட்டா வாசம் பிடிச்சி 7 தெருக்கு வாசம் போகும். 7 தெருவுக்கு என்ன உருட்டை பாருங்கள், 7 தெருவுக்கு வாசம் போகும், அப்படி சமைப்பாங்க. நீலாம் என்ன சமைக்கிற போறா வர அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருக்கேன். அப்படி பிடிக்காத சமையலுக்கு வந்து என்ன 7 தோசை சாப்பிட்றதா, 8 தோசை 10 தோசை சாப்பிட்றதா? அது ஒரு இதாக இருக்குது, அது ஒரு டாபிக் முடிஞ்சிருச்சுங்களா? சரி, என்றைக்கோ நம்ம சமைக்காமல் போயிடுறோம், அதனால் சமைக்க முடியல, உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரி, ஏதாவது ஒரு சின்ன சிம்பிளாக ஏதாவது ஒரு டிஷ் பண்ணி வச்சிடறோம்னு வச்சுக்கோங்களேன். சோறு வடித்து வச்சிடுறோம், சோறு வடித்து தயிர் கீரை வச்சிடுறோம், இல்லை ரசம் வச்சிடுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஆமாம், ரசம் வேறு, நீ வைக்கிற குழம்பே எப்போவுமே ரசம் மாதிரி தான் இருக்கும், இப்போ ரசம் வச்சா பெரிய விஷமாக இருக்கும் அப்படின்ற வேண்டியது. சரின்னு சொல்லிட்டு அன்றைக்கின்னு பக்கத்து வீட்டில் இருக்கிற அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க ஏதாச்சும் ஒரு மீன் குழம்பு ஏதாவது வச்சுருவாளுவோ, அதிசயமாக வச்சுட்டு உடம்பு சரியில்லைன்னா இருக்கிற வச்சுட்டு வந்து அப்படியே அழகாக வந்து அவர் வர இருக்கிற டைமில், வீட்டுக்கார இருக்கிற டைமில் வந்து, அக்கா இந்தாங்கக்கா நான் மீன் குழம்பு மீன் வாங்கினேக்கா, மீன் குழம்பு வச்சேன்க்கா, இந்தாங்கக்கா அப்படின்னு ஒரு கிண்ணத்தை வந்து கொடுத்துட்டு போயிடுது, தோண்டு கிண்ணத்தில். அதை நம்ம வீட்டில் உள்ளவங்க அப்படியே வலிச்சு நக்கிட்டு, ஆஹா ஓஹோ அப்படி இப்படி பாரு, இவங்க தான் மீன் குழம்பு வச்சுருக்காங்க, எப்படி வச்சுருக்காங்க பாரு, எப்படி டேஸ்ட்டாக இருக்குது பாரு, அப்படி இருக்குது, நீலாம் எதுக்கு சமைக்கிற, இல்லைன்னா ஒன்றுமே தெரிய மாட்டேது உனக்கு, உன்னை வச்சு மாரடிக்க வேண்டியதுக்கு போக வேண்டியதாக இருக்குது, அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்ண வேண்டியது. அப்புறம் டெய்லி அவள்கிட்ட சாப்பிட வேண்டியதானே வாங்கி. அவ என்னமோ என்னமோ அதிசயமாக வந்து இன்றைக்கி மீன் குழம்பு வச்சுருக்கேன், நான் உடம்பு சரியில்லையே எதுவும் சமைக்கலையேன்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கேன்னா அதுக்காண்டி பீத்திக்கணுமே நான் மீன் குழம்பு வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துட்டு போகிறேன். அந்த குழம்பு பிடிக்கல. பொண்டாட்டிங்க முதல்ல பாராட்ட கற்றுக்கோங்க. அடுத்தவங்க மட்டும் என்ன பண்ணுறாங்களோ கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாங்கன்னா அவங்கள தான் பாராட்டுவீங்களா? அவங்கள பாராட்ட அவங்க புருஷன் இருக்காரு பாராட்டிக்குவார். முதல்ல நாங்கள் பண்ணுறது ஒரு டிஷ் நல்லா இல்லைனா கூட நல்லா இருக்குமா பண்ணுமா நல்லா இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் நம்மளை என்கரேஜ் பண்ணிங்கன்னா, அப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்க்கும்போது ஏதோ உரப்பு உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா, ஓ உரப்பு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது போல இருக்குது, கொஞ்சம் போடணும் பரவாயில்ல சஸ்பெண்ட் அதையும் நம்ம பொருட்படுத்தாமல் நம்மள்ட்ட எதுவும் திட்டாமல் நல்லா இல்லைன்னு சொல்லாமல் நம்மளுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு. அடுத்து நம்ம இன்னும் நல்லா நிறையா நல்லா டிஷ் பண்ணணும், விதமாக பண்ணணும் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு ஆர்வம் வரும் சமைக்கிறதுக்கு. சரிங்களா? வெரைட்டி வெரைட்டியாக பண்ணுறேன், இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, ஒரு டிஷ் இப்படி பண்ணி பார்க்கலாம் அப்படி பண்ணி பார்க்கலாம்னு ஒரு ஆசை வரும். நீங்கள் நம்ம என்ன தான் செஞ்சாலும் போனால் தேனாமிர்தம் வச்சாலும் நல்லா இல்லை, அது இல்லை, உப்பு இல்லை, உரப்பு இல்லை, சப்பு இல்லை அப்படின்ட்டு பக்கத்து வீட்டில் யாராவது ஒருத்தர் நான் ஒருத்தரோடு குழம்பு கிண்ணத்தில் கொடுத்துட்டாங்கன்னா அப்படியே வலிச்சு நக்கிட்டு ஆஹா ஓஹோ பாராட்டினா எப்படி இருக்கும்? அடுத்த வாட்டி என்ன பண்ணும்போது இருக்கு பண்ணுறதோட இன்னும் மோசமாக பண்ணுவோம் நாங்கள். அதுதான் பண்ணுறதை மோசமாக பண்ணுவோம். இஷ்டம் தான் சாப்பிடுங்க, இல்லைன்னா போங்க, எல்லாம் பக்கத்து வீட்டிலே டெய்லி கொடுப்பாங்களா? எத்தனை நாள் கொடுப்பாங்க பக்கத்து வீட்டில் ஏறா குழம்பு? அது ஒரு பக்கம், அது ஒரு பாடம் முடிஞ்சிருச்சுங்களா? அடுத்தது இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சமைச்செல்லாம் வச்சுருப்போம், சாப்பாடு குழம்பு கிழம்பு வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அதை சாப்பிட்றது கிடையாது. ஏற்று வீட்டில் சண்டை போட்டிருப்போம் நம்ம அவள்கிட்ட. பசங்களை விட்டு போயிட்டு நேராக அந்த ஆண்டிகிட்ட போய் என்ன குழம்பு வச்சுருக்குங்க, எங்கள் அப்பா கேட்டாங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வா போய் அப்படின்னு. நான் அவ கூட சண்டை போட்டுன்னு உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தே இது மாதிரி போய் அவங்கள்ட்ட போய் ஏத்தா வீட்டில் வாங்கிட்டு வரனா அவள் என்ன பண்ணுவா, அதுக்குன்னே இது பண்ணுறதுக்கு எனக்கு வெறுப்பேற்றுறதுக்காண்டி அதுக்குன்னு என்ன பண்ணுவா, கொஞ்சம் குழம்பு வேலைக்காரிக்கு கொடுக்கறதுனாலே முழுக மாட்டா. அவ ஒரு மீன் கிடையாது, துண்டு இருக்காது, ஒரு கறி குழம்பு கறி துண்டே இருக்காது. வேலைக்காரியாக பொம்பளை அப்படியே திட்டிட்டு போவாள். இங்கே பாருங்கக்கா, இது எதுக்கு இந்த குழம்பு கொடுக்கணும், வெறும் குழம்பு மட்டும் தான் இருக்குது, ஒரு கறி துண்டு கூட காணோம், எதுக்கு இது வேஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாள். ஆனால் இவர் கேட்டால் எனக்கு வெறுப்பேற்றணும்னு கேட்டாங்கன்னு சொல்லிட்டு 4-5 துண்டு கறி இருக்கும், மட்டனே 4-5 துண்டு இருக்கும், போட்டு வச்சு குழம்பு வச்சு கொடுத்து அனுப்பிடுறது. வச்சு கொடுத்தோன்னே அதை வச்சு இவர் சாப்பிட்டுட்டு, பாரு அவங்கள வந்து சண்டைன்னு சொல்கிற நீ பாரு எத்தனை பேர் ஒரு 1/4 கிலோ கறி இருக்கும் போல இருக்குது இதில், இது மாதிரி நல்லா உங்கள்கிட்ட நீ ஏன் சண்டை போட்டு வச்சிடுற நீனு, அக்கம் பக்கத்தில் நல்ல பேர் வச்சுக்கிறது பண்ணுறது. அப்புறம் அவளை பற்றி எனக்கு தான் தெரியும், ஒரு நாள் ஃபுல்லாக வீட்டில் இருக்கேன்னு, காலைல போயிட்டு நைட்டு வர உங்களுக்கு என்ன தெரியும்? நல்லா வாழ்ந்தா பொறாம பிடிக்கிறவ அவ. குழம்பு குழம்பு ஏதாவது கலந்து கலந்து கொடுத்துருவா, போ கலந்து கொடுத்துட போறாயா, ஏன் அப்படி பண்ணுற, வாங்கி குடிக்க திங்கிற அப்படின்னா, ஆமாம் குழம்பு கலக்குறாங்க, இதே வேலை உனக்கு அப்படின்னு பேச வேண்டியது நம்மள்ட்ட. ஐயோ கடவுளே. அதை என்ன சொல்லுவா, 10 பேர்ட்ட சொல்லிடுவா, அந்த தெருவுக்கே சொல்லிடுவா. அக்கா அக்கா பார்த்தீங்களா, அமுதா வீட்டுக்காரர் வந்து என்கிட்ட குழம்பு வாங்கி என்கிட்ட குழம்பு கேட்டு அவங்க பசங்களை அனுப்புனாரு, என் குழம்புனா அவருக்கு ரொம்ப பிடிக்கும்க்கா அப்படி இப்படின்னு. ஒரு நாள் ஏதாவது கேட்டதுக்கு அவன் உடனே ஓ குழம்பு தான் பிடிக்கும், டெய்லியும் குழம்பு கொடுத்து அனுப்புற மாதிரி போகிற மாதிரி தெரு ஃபுல்லாக அடிச்சு விட்ருவா, போஸ்டர் அடித்த மாதிரி அடிச்சு விட்ருவா. எங்கேயாவது கோயிலுக்கு எங்கேயாவது மார்க்கெட்டு போயிட்டோம்னா, என்னக்கா அவங்க கூட சண்டைன்னு சொன்னீங்க, உங்கள் வீட்டுக்காரனும் அவங்க குழம்பு வாங்கிட்டு போயிருக்காங்க வந்திருக்காங்க, அவங்க பேசிட்டாலும் போயிட்டாலும் வந்துட்டாலுங்க, பஞ்சாயத்து தாங்க முடியாது அந்த மாதிரி பண்ணி வச்சிருவா அவ. அந்த மாதிரி பண்ணி வச்சிருவாளுங்க. ஐயோ இதெல்லாம் என்ன சொல்கிறேன்னா, முதல்ல புருஷனுங்க வந்து பொண்டாட்டிங்களை முதல் சமைக்கிறத கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கள். நல்லா இல்லைன்னா இப்படி இது உப்பு ஜாஸ்தி இருக்குமா, அடுத்த வாட்டி கம்மி பண்ணிக்காம, உரப்பு ஜாஸ்தி கம்மி பண்ணிக்கோ அப்படி இப்படி சொன்னாலே அவங்க நல்லா பண்ணுவாங்க, போவாங்க வருவாங்க. சரிங்களா? இது வேறு சொல்லிட வேண்டியது மாமியார் கிட்ட, அவங்க அம்மா இருக்கும்போது நல்லாவே பண்ணுறது, எங்கள் அம்மா எப்படி பண்ணாங்க போவாங்க வருவாங்கன்னு. சரி அப்போ அவங்க அம்மாவே பண்ண சொல்ல வேண்டியதானே, ஒரு நாள் குழம்பு வைக்காமல் விட்டுருவேன் நான். நான் தான் பண்ணுற சரியில்லை இல்லைங்க, உங்கள் அம்மாவே பண்ண சொல்லுங்கண்ணே. என்னது எங்கள் அம்மா அப்போ சமைச்சு போட்டாங்க, இப்போ என்ன வயசாகுது, அப்புறம் எதுக்கு உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன் நான்?
எங்கள் அம்மாவுக்கு ரெஸ்ட் கொடுத்தா உனக்கு கல்யாணம் பண்ண வந்தேன் நான். இப்போ எங்கள் அம்மா சமைக்க சொல்கிறேன் நீனு அப்படிங்கிறது. அப்போ நான் வேலைக்காரியா இங்கே இருந்திருக்கிறேன்? சமைக்கிறதுக்கு, பாத்திரம் கழுவுறதுக்கு, துணி துவைச்சு போடுறதுக்கு வேலைக்காரின்னு இழுத்து வந்துருக்கிறீங்களா? நான் அழைச்சிட்டு வந்துருக்கீங்களா வீட்டுக்கு? அப்புறம் எதுக்கு வீட்டுக்கு குடும்பத்துக்கு ஒரு குத்து விளக்கு ஏற்றுறதுக்கு ஒரு பெண் வேணும், குத்து விளக்கு எடுத்துக்கிறதுக்கு ஒரு பெண் வேணும், அப்படி இப்படின்னு உருட்டிட்டு உருட்டு நீங்கள் வந்தாங்க. எங்கள் வீட்டுக்கு ஒரு கொலை விளக்கு வேணுங்க, குத்து விளக்கு ஏற்றுறதுக்கு ஒரு மகாலட்சுமி வேணுங்க, அப்படி இப்படின்னு. இங்கே வந்து என்ன பண்ணால் வேலைக்காரி சமைக்கிறதுக்கும் அதுக்கும் கேட்க சொல்கிறீங்களா? ஷோ அப்படின்னு புருஷனோட பாடு பெரும் பாடாக இருக்குது. என்னான்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி சம்பவம் உங்கள் வீட்டில் எதுவும் நடந்திருக்குன்னா நம்மளுக்கு வந்து நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சரிங்களா? நம்ம வீடியோவில் கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளுக்கு ஆதரவு கொடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ உடனுக்குடன் வரும் உங்களுக்கு. சரிங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் Amutha Surya. Tata, bye, see you, thank you so much.